உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே, உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே. பிரச்சனை இல்லை, சின்ன தோட்டம்தான், பார்க்குறதுக்கு கிண்டலாக இருக்கும், ஆனால் எனக்கு அது சந்தோஷமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் கரண், France லேருந்து எங்களை குடித்தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு. என்ன சொன்னால் குளிரும் மழையும் வெயிலும் இருக்குது, ஆனால் குளிர் இருக்குது. இருந்தாலும் அந்த கிழமை கிழமை வந்து பார்த்தா தானே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதோடு வந்து வெங்காயம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா லேசாக முளை வந்திருக்கும், பெருசாக வராது. என்னென்னு சொன்னால் குளிர் இருக்கிறதுனால நல்ல ஒரு வெயில் அடித்து இருந்து வரும்போது அருமையாக வந்துடும் எல்லாம். குளிர் நாடுகள் தானே, அதுக்கேற்ற மாதிரி தானே சீதோஷண நிலையம். ஆனால் வந்து கீழே வந்து நல்லா வேரோடி இருக்கும் கண்டிப்பாக. ஓ, அழக வாய்ப்பில்லை, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாம் வேலை வேகமாக வேலை தொடங்கியாச்சு. இந்த முறை எல்லோரும் கொஞ்சம் வேலைக்குத்தான் வேலை தொடங்கியிருக்காங்க. அப்போ நானும் தொடங்கிட்டேன். நல்லதானே. சில உறவுகள் கேட்டவர்கள் அந்த எரு எங்கே கிடைக்குமான்னு சொல்லி எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ரெண்டு விதமான எரு இருக்குது. ஒன்று வந்து இது குப்பை, குப்பை வந்து எல்லாம் நல்லா எருவாக்கி அந்த கருப்பு கலரில் இருக்கு பாருங்க, கொண்டு வந்து வச்சுருக்கு. இது வந்து மாட்டோட சாணமும் அந்த வைக்கலும் கலந்தது. அப்போ எது வேணாலும் எடுத்து போடலாம். இது முடிய முடிய எங்களை கொண்டு வந்து கொட்டி கொண்டே இருப்பார்கள். நான் சொன்னேன் தானே, எங்களுக்கு வந்து வருஷத்துக்கு 35 யூரோ கட்டினா சரி, தண்ணியிலேருந்து எருவிலேருந்து எல்லாம் சும்மா கிடைக்கும். அப்போ வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாம் சரி பண்ணி கொண்டிருக்காங்க. எல்லாம் குப்பை எல்லாத்தையும் நீட்டாக்கிட்டு நிறைய இடத்துல வந்து வெங்காயம் நட்டுருக்குது. அநேகம் வந்து வாரம் இந்த மாதம் மூன்றாம் மாதம் வந்துருச்சு தானே, இந்த மாதம் இன்னொரு 15 நாளைக்கு பிறகு இந்த மாதம் கடைசியில் வந்து எல்லாம் வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் வடிவாக முளை விட்டு நல்ல மாதிரி வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கத்தான் வேணும். வாங்கோ உள்ளே போய் பார்ப்போம்.
இப்போ வந்து ஒரு கொஞ்சம் இடத்த கொத்தி விடுவோம். என்ன சொன்னால் எல்லாம் ஒரேடியாக செய்யலாதானே. மற்றபடி இந்த மாதிரி நான் அந்த படதா போட்டு மூடி இருந்தது தானே. இப்போ இந்த மாதிரி கொத்தி விட்டுட்டு இந்த படதா போன கிழமை எடுத்து விட்டேன் நான். இப்போ வந்து கொஞ்சம் கொத்தி கிளறி விட்டால் மண் கொஞ்சம் இன்னும் வந்து நல்ல நல்ல பதத்துக்கு வரும். அதால் வந்து இப்படி இந்த கொத்தி போட்டு பரவி போட்டு போகணும் வந்து நான் ஒரு கொஞ்சம் இடம் தான் கொத்த போகிறேன். என்ன சொன்னால் கணக்காக செய்யலாது, கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். ரெண்டாயிரம் குளிர் முடியலை, மழை முடியலை. மழை இருந்தாலும் பரவாயில்லை, குளிர் இருக்கக்கூடாது.
அப்போ அதனால் வந்து பாருங்கள், நான் அப்புறம் காட்டுறேன். வெங்காயம் எல்லாம் இப்போ லேசாக வந்து அப்படியே முளை வந்திருக்கு சில சில இடங்களில் வந்து. அதே மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் கீழே வேரோடி இருக்கும், குளிர் தானே, அப்போ வெளியில் முளை வராது. நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிடங்களில் வந்து அந்த மரங்கள் கூட இப்போ வந்து அப்படியே மொட்டு வந்து அப்படியே முட்டி முட்டி கொண்டு நிற்கிது. எப்போ ஓரளவு வெயில் வரும்போது எல்லாம் வந்து மரமெல்லாம் தளிர் விட்டு அப்படியே இலை வரும். அதே நேரத்தில் வந்து பூக்கள் வந்து இங்கே வந்து மரங்களில் இலை வர முன்னம் பூக்கள் வரும். அது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து இதை கொஞ்சம் கொத்தி சரிப்படுத்துவோம். இடைக்கிட ஒரு சின்னதாக ஒரு பாட்டு ஒன்றும் பாடுவோம். என்ன? ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் வாழும் வானிலிருந்தே பூமழை பொழிகின்றான். மங்கைய கரசி அங்கைய கண்ணி குலமகளே வருக. வாழும் நாடும் வளம் பெறும் வீடும் வளர்ந்திடவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. பாட்டில் பிள்ளைகள் இருந்தால் மேனேஜ் கொள்ளுங்கோ. வாயில் வரும்போது சில சில பிள்ளைகள் வரும், நாங்களும் அதில் கவிஞராயிருவோம். இருந்தாலும் அதை வேலை செய்யும்போது பாடைகளை வந்து அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி எடுப்போம்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து நாளும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற இடங்களிலே கல்விதனை விதைக்கணும். அதுக்கு மேலே பாட்டு ப்ளாக் ஆயிடுச்சு. ஓகே, பரவாயில்ல. இன்னும் கொஞ்ச நேரம் தான். இந்த கொஞ்சம் இடத்த மட்டும் கொத்தி போட்டு போவோம். வாங்க, அங்கால போயிட்டு எங்களோட வெங்காயம் எப்படி பாருங்க. வெங்காயம் இங்கே பாருங்க, லேசாக இந்த முளை வந்துருச்சு. இந்த குளிர் ரெண்டாலும் பாருங்க, முளை வந்து எட்டி பார்க்குது. அப்போ நான் இந்த வைக்கலை கொஞ்சம் இப்படி பரவி போட்டு பார்த்தேன். நான் உள்ளுக்க இருக்குது. இந்த வைக்கல் இருக்கிறது எவ்வளோ பாதுகாப்பு என்னென்னு சொன்னால், இந்த புல்லுகள வளர்ச்சி குறைவு. இது வளமை போல் வந்து பூண்டு இப்போ வந்து குளிர் குறைஞ்சதுனால வந்து அது வந்து வளர்ச்சி வந்து கூடிக்கொண்டு போகுது. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஏப்ரல் மாதம் எல்லாம் இது வந்து சும்மா அப்படியே நல்லா நல்லா வளர்ந்து பார்க்க ஆசையாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் அந்த சைட்டில் உள்ள இலைகளை பறித்து நாங்கள் வந்து சமைக்கலாம். அதே மாதிரி இது வந்து லீக்ஸு வந்து இந்த போன கிழமையை பார்த்ததை விட இந்த கிழமை இன்னும் வளர்ந்துருக்கு. இப்படி தனித்தனியாக நடைக்கில் வந்து அந்த லீக்ஸு வந்து வளர்ச்சி வந்து கூட இருக்குது. நான் போன முறை வந்து எல்லாம் மொத்தமாக நட்டதுனால லீக்ஸ் வந்து வளர மாட்டேன்டுச்சு. அப்போ இந்த முறை வந்து கொஞ்சம் இப்படி ஐதா தனித்தனியாக நட்டிருக்கிறேன். இது வளமை போல தான் இந்த பூண்டுகள். இனி வந்து அது எனக்கு பலன் கிடைக்கும். என்னென்னு சொன்னால், நான் இது முதல் தடம் தானே இந்த பூண்டு நட்டது. அப்போ எப்படி வருமானு தெரியாதானே. பாருங்க, நான் இப்போ கொத்தி விட்ட அப்புறம் அந்த முன்னுக்கு பாருங்க, அந்த இடம் இந்த இடம் எல்லாம் பாருங்க. இதில் வந்து பாதியை வந்து இப்படி கொத்தி பரப்பியிருக்கேன். அப்போ ஏற்கனவே வந்து உள்ளே வந்து எரு போட்டிருக்கறனால வந்து இப்படி கொத்தி கிளறி விட்டால் அந்த எரு வந்து எல்லா இடமும் சேர்ந்து அப்போ நல்லது தானே. அதே மாதிரி தான் இப்போ நெஞ்சால இந்த பக்கமெல்லாம் இன்னும் கொத்தியில் அப்புறம் வந்துட்டு செய்வோம். இது வந்து பாருங்க, வந்து இது வந்து வெங்காயத்தாள். இது தனிப்பட்ட முறையில் வளரும். இது போன வருஷத்தான் நிறைய பிடுங்கினான். இந்த முறையும் வந்து அது வந்து இப்போ இந்த குளிர் முடிகிற டைமில் வந்து அது தானாக வெளியில் வருது. அப்போ அதுக்கான இடத்த விட்டுருவோம். இந்த இடம் பாருங்கள், இஞ்சாலெல்லாம் இப்படியே இந்த இடமெல்லாம் சும்மா கிடக்குது. இனி இதெல்லாம் கொத்தி கொத்தி பரவணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாழை வந்து உள்ளுக்குள்ளே உள்ளே கிடக்குது. அந்த வாழைன்ற கீழ் தண்டு தான் இருக்கும். அப்புறம் பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. இந்த முன்னுக்குள்ள வெங்காயம் பாருங்க, அந்த சிவப்பு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் பாருங்கள், அந்த முளை வந்துருச்சு. அப்படி சின்னதாக என்ன சொன்னால் போன கிழமை இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசத்தை காமிக்கிறதுக்காக தான் அதை சரி எடுத்து இந்த பாருங்க அப்படியே வைக்கலாம் மூடி விட்டது. அப்போ இது பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கு இந்த மாதிரி தான் இதோட வாங்கோ. நான் ஒரு கொத்தி போட்டு நான் இப்போ வந்து வீட்டை போக போகிறேன். அப்போ அதுக்கு முன்னம் எங்களோட தோட்டம் பாருங்கோ, சின்னதாக இருந்தாலும் அழகாக இருக்கும். சில பேருக்கு பார்க்கல கிண்டலாக இருக்கும். ஆனால் சின்னதாக இருந்தாலும் அதை வந்து செய்யக்குள்ள வந்து அதில் உள்ள சந்தோஷம் வேறு மாதிரி. அதை ஒவ்வொரு முறையும் நான் சொல்லுவேன், நீங்களும் செய்து பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் விவசாயம் செய்ய தெரியும், அதில் கிடைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன பலனும் வந்து உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியை தரும்னு சொல்லி நீங்கள் செய்து பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக செய்யணும். வாங்கோ இதோட.
வேறு என்ன, இன்றைக்கு இவ்வளவுதான். ஓரளவு கொஞ்சம் கொத்தி பதப்படுத்திட்டேன். மற்றபடி கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யணும். மண்ணை பிரட்டி விட்டால் அடுத்த முறை வந்து கொஞ்சம் சாரி போட்டு மற்ற மற்ற என்னென்ன செய்யணுமோ அநேகம் வந்து இந்த மாதம் முடியத்தான் மற்ற பயிர்கள் நடலாம். என்ன சொன்னால் அது வந்து குளிருக்கு வந்து வாடி போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா வெயில் வந்த அப்புறம் இப்போதைக்கு வெங்காயம், இந்த உருளைக்கிழங்கு அந்த மாதிரி காய்கறி தான் நடலாம். கொஞ்சம் நல்லா வெயில் வரும்போது தான் மற்றதை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டாந்து நடலாம். வேறு என்ன, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா பின்னால் பாருங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி, இது வந்து தண்ணி நிறைச்சி வச்சிருக்கு. இது மாதிரி தொட்டி மழை தண்ணி இது முடியத்தான் நல்ல தண்ணி திறந்து விடுவார்கள். நிறைய இருக்குது இந்த மாதிரி. வேறு என்ன, என்ன ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.